இங்க தீபாவளி அன்னைக்கு பொண்ணுக்கு டிவில இருக்கிற ஹேர் ஸ்டைல் பார்த்து தலை வாரிட்டு இருக்கிறாரு அவங்க அப்பா. அப்பா சீக்கிரமா தலைவாரி விடுங்க, ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவோம், ட்ரெயினுக்கு லேட் ஆயிரும்னு சொல்றா. அதுக்கு அவங்க அப்பாவும் ஆமான்னு சொல்றாங்க. இவரும் குயிக்கா தலைவாரி விட்டுட்டு கிச்சனுக்குள்ள போயிட்டு இவங்க செஞ்சு வச்ச சாப்பாடுலாம் டிஃபன் பாக்ஸ்ல பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்வீட்டுமே பேக் பண்றாங்க. அந்த பொண்ணை தூக்கி பிடிச்சி தண்ணி வாட்டர் பாட்டில் எல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வீட்டையும் லாக் பண்ணிட்டு ஆட்டோல ஏறி கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த ஆட்டோ டிரைவர் கிட்ட சீக்கிரம் போங்க, ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவோம்னு சொல்றாங்க. இன்னைக்கு தீபாவளி தானே சார், ரோடே எம்டியா தான் இருக்கும், நம்ம சீக்கிரமா கிளம்பிடலாம்னு சொல்றாரு அவரும். அந்த ஆட்டோ டிரைவரும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு குயிக்கா போயிடுறாங்க. அவங்கள இறக்கி விட்டதுமே ஒரு ட்ரெயின் வருது. அதுல இருந்து ஒரு லேடி இறங்குறாங்க. அவங்க அந்த குட்டி பொண்ணோட அம்மாவா இருக்காங்க. இந்த குட்டி பொண்ணு ஓடி போய் கட்டி பிடிச்சி ஹாப்பி தீபாவளிமான்னு சொல்றா. அவங்க அம்மா ட்ரெயின்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க ஹஸ்பண்டும் அவங்களுக்காக சாமி விளக்கெல்லாம் வச்சு ஏத்திட்டு நீ வீட்டுல எப்படி தீபாவளி செலிப்ரேட் பண்றதுன்ட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க அவங்க பொண்ணுக்காக தீபாவளி கிஃப்ட் வாங்கி வச்சிருக்காங்க. அதை அந்த பொண்ணு கிட்ட கொடுத்ததுமே அவ தேங்க்யூமான்னு சொல்றா. அவங்க ஹஸ்பண்ட் இன்னைக்கு நான் உனக்கு தீபாவளி கிஃப்டா லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறோம், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுன்னு சொல்றாங்க. அவளுக்கு கண்ணெல்லாம் கலங்கி போயிருது. நம்மளாம் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமான்ட்டு கேக்குறாங்க. எல்லாரும் சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. அப்ப ட்ரெயின் சவுண்ட் கேக்குது. இவங்களும் ஓடி போய் ஏடிக்கிறாங்க. அவங்களும் இவங்களுக்கு பாய் சொல்லிட்டு நான் வந்ததும் எல்லாரும் பட்டாசுலாம் வெடிக்கலாம், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்றாங்க. அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க.
ரெண்டு நிமிஷமா இருந்தாலும் நமக்கு பிடிச்சவங்க கூட தீபாவளி செலிப்ரேட் பண்ணா அதுவே தனி ஃபீல் தான்.